ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மேலப்பாளையத்து மாட்டு சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனால் வரைக்கும் நம்ம வள்ளியூர் சந்தையை பற்றி தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது வள்ளியூர் சந்தையில் உள்ள கோ கோழி ஆடு மாடை பற்றி தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மேலப்பாளையத்து சந்தைக்கு வந்திருக்கோம். டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்துக்கிடுங்க. திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமை வந்தோன்னா உங்களுக்கு தேவையான மாடுகளை, நல்ல தரமான மாடுகளை உங்களுடைய திறமையால் ரேட்டை முன்ன பின்ன பேசி நீங்கள் வாங்கிட்டு போகலாம் பார்த்துக்கிடுங்க. அது நல்ல தரமாக இருக்குது சந்தை. சந்தை நல்ல பெரிய பெருசாக இருக்குது பார்த்துக்கலாம். நம்ம வள்ளியூர் சந்தையை கம்பேர் பண்ணும்போது இது பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சி சதமானம் கூட நம்ம வள்ளியூர் சந்தை இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய சந்தை மேலப்பாளையம் சந்தை. ஏன்னா வந்து சிட்டியில் இருக்கிறதுனால, திருநெல்வேலி உள்ளே இருக்கிறதுனால க்ரௌடு, ஏன்னா எல்லா மக்களும் எல்லா ஊர்லேருந்தும் மக்களும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே போல் நிறைய மாநில வெளி அடுத்த மாநிலத்திலேருந்துலாம் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க பார்த்துக்கிடுங்க. ரேட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்ன பின்ன நல்ல ரேட்டை அனுசரித்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த சந்தையை வந்து ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், அதாவது மக்கள் பார்க்குறதுக்காக வேண்டி. அதனால் எல்லா மாட்டுடைய விலை நிலவரங்களையும் நம்ம இதில் சொல்ல முடியாது. விற்க வந்தவங்கள்ட்ட கேட்டு நம்ம சில தகவலை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? ஓவராலாக வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துருக்குறோம். அதாவது மாட்டு சந்தை, மேலப்பாளைய சந்தை ஓவராலாக அந்த வீடியோ எடுத்துருக்குறோம். ஜஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு சந்தை எப்படி இருக்குது, என்னென்ன மாடுகள்லாம் வந்து போகுது, எவ்வளோ குவான்டிட்டியில் மாடுகள் வருதுங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். திங்கட்கிழமை திங்கட்கிழமை மாட்டு சந்தை, செவ்வாய்க்கிழமை ஆடு மற்றும் கோழி சந்தை. ஓகேவா? இந்த பசுவும் கன்றுக்குட்டியும் சேர்த்து ஐம்பதாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, விற்க வந்தவங்க பசுவும் கன்றுக்குட்டியும் சேர்த்து ஐம்பதாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. என்ன விலைக்கு அவங்க கொடுப்பாங்கங்கிறதில்ல, வாங்குறவங்க அனுசரித்து வாங்கி கொள்ளுங்க. இது எல்லாம் இருபத்தெட்டாயிரரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த கன்றுக்குட்டியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரரூவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த ரேஞ்சில் உள்ள கன்றுக்குட்டிகள் பார்த்துக்கிடுங்க. நல்ல கன்றுக்குட்டிகளும் நல்லா தரமாகவே இருந்தது. இந்த ரெண்டு எருமை மாட்டையும் கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி எட்டாயிரரூவா கேட்டாங்க ரெண்டுக்கும் சேர்த்து. எவ்வளோக்கு ஃபைனலாக கொடுத்தாங்கங்கிறது தெரில. இந்த கிடாரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி மூவாயிரரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரேட்டு வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த நல்ல தரமான மாடும் கன்றுக்குட்டியும் சேர்ந்து நிற்கிது பார்த்துக்கங்க. விலை கேட்கும்போது ஐம்பதாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க சொல்கிறது ஒரு விலை, வாங்கும்போது அவங்களுடைய பேரம் பேசி என்ன ரேட்டுக்கு, அதாவது ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா முன்ன பின்ன டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது பார்த்துக்கிட்டு. நம்ம கேட்கும்போது ரஃப்பாக ஒரு விலையை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் சில விலைகளை நம்ம வந்து இதில் அப்லோட் அப்லோடு பண்ணலை பார்த்துக்கிடுங்க. இந்த காரிக்காலெலாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நல்ல தரமான மாடுன்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது வியாபாரி சொன்ன விலை, அதாவது விற்க வந்தவங்க சொன்ன விலையை நான் உங்கள்கிட்ட அப்லோடு பண்ணுறேன். பட் எவ்வளோக்கு முடியுது, எவ்வளோக்கு அவங்க அனுசரித்து வாங்கினாங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேவா?
சரியான கூட்டமாக இருக்குது. மாடுகளுடைய எண்ணிக்கையும் அதிகம் பார்த்துக்கிடுங்க. இப்படி ஒரு சந்தையை நம்ம பார்த்ததே இல்லை. அதாவது நம்ம வள்ளியூர் சந்தையை தவிர வேறு எந்த சந்தையும் இது வரைக்கும் நம்ம போனதில்லை பார்த்துக்கிடுங்க. நம்ம மேலப்பாளையத்துக்கு வந்ததில் பிரம்மாண்டமாக இருக்குது சந்தை. நாளைக்கு வந்து கண்டிப்பாக மேலப்பாளையத்து ஆடு மற்றும் கோழி சந்தையும் நம்ம அப்லோட் பண்ணணும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது நாளைக்கு வந்தால் தான் தெரியும் பார்த்துக்கிடுங்க. இந்த பசு வந்து நாற்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுன்னு தெரியல. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி மூணு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கிடாரி முப்பத்தி மூணு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வியாபாரிகிட்ட கேட்கும்போது நாற்பத்தி நாலு ரூபான்னு சொன்னாங்க. நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு இந்த ரேஞ்சுக்கு கொடுக்கலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு ஜோடியாக வந்திருக்குது பார்த்துக்கிடுங்க. காளை ரெண்டும் காளை பார்த்துக்கிடுங்க. ரேட்டு கேட்கும்போது ஜோடியாக வந்து எண்பது ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரேட்டு வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி விற்க வந்தவங்க வியாபாரிகள் சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? அதாவது அக்ஸ் ஒரிஜினல் ரேட்டு வாங்குறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. அதாவது விற்கிறவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, வாங்குறவங்க வந்து இந்த விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தான் அந்த ரேட்டு வந்து பெர்ஃபெக்டான ரேட்டு தெரியும். வர்றவங்க வந்து இந்த திறமையில வந்து பேசி வாங்கி கொள்ளுங்க. இந்த ரெண்டு ஒட்டக காளையும் வந்து ஒன்று பத்துன்னு சொன்னாங்க. என்ன ரேட்டுக்கு வந்து அனுசரித்து கொடுப்பாங்கங்கிறது தெரியலை. இந்த காலை பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி நாலாயிரரூவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒட்டக காளை ரெண்டும் தரமான காளையாக இருக்குது. ஒன்று பத்துன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு அனுசரித்து கொடுப்பாங்கங்கிறது தெரியலை. ரெண்டுமே நல்ல தரமான காளை பார்த்துக்கிடுங்க. அது போக இந்த ரெண்டு எருமை மாட்டு கன்றுக்குட்டியும் வந்துருந்தது. ரெண்டும் அதாவது மூணு, அதாவது ஒன்று வந்து பதினெட்டு ரூபாங்கிற ரேஞ்சில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மூணையும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தராங்கிறதும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வந்த காலையிலே இதுவும் நல்ல தரமான காளை பார்த்துக்கிட்டுங்க. ஒன்று செவலை, ஒன்று வெள்ளை. ஒரு கண்ணுக்கு ஒரு காலை பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம், ரெண்டும் சேர்த்து வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த ரேஞ்சில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணுமே வந்து ஒரே தரத்தில் உள்ள மாடு தான் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு கேட்கும்போது வந்து முப்பத்தி எட்டு ரூபான்னாங்க. எல்லாம் காளையங்கன்று. இந்த மாதிரி ஒரு சந்தையை வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பார்த்துக்கிடுங்க. இவ்வளோ மாடு. ஏன்னா வள்ளியூர் வள்ளியூருக்கு நம்ம வந்து போயிருக்கிறோம், மாட்டு சந்தைக்கு போயிருக்கோம். ஆனால் இதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட வள்ளியூரில் வராது பார்த்துக்கிடுங்க. அதாவது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரும்னு சொல்லலாம், தேர்ட்டி பர்சன்டேஜ். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மாட்டு சந்தைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வியாபாரிகளை விட வாங்க வந்தவர்களே மாடு தான் அதிகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? இதை வந்து இதே போல் ரெண்டு மூணு தொழுவு அடித்து வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாடாக தான் இருக்குது. வந்துருங்க வந்து இதில் வந்து எல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த கிடாரி காளையங்கன்று இப்படி தான் அதிகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் உள்ள சந்தை திங்கட்கிழமை மாட்டு சந்தை நடைபெறும். ஓகேவா? ஃபுல்லாக மாடு தான் பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம வள்ளியூர் மாட்டு சந்தையை வந்து இந்த வாரம் சனிக்கிழமை வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். அதாவது மேலப்பாளைய சந்தையும் வள்ளியூர் மாட்டு சந்தையும் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். அதாவது மாடு வாங்கணும்னு வந்தீங்கன்னா நல்ல தரமான மாடுகள் வாங்கினா மேலப்பாளைய சந்தைக்கு தாராளமாக நீங்கள் வரலாம். ரேட்டை வந்து முன்ன பின்ன அனுசரித்து நீங்கள் உங்களுக்கு திறமையால் வாங்கிடுங்க. ஏகப்பட்ட மாடு வருது பார்த்துக்கிடுங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுடைய பிடிச்ச மாதிரி மாடு வாங்கலாம் பார்த்துக்கிடுங்க.
நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது எல்லா மாடும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாடுக்கு மேலே வந்திருக்குன்னே சொல்லலாம் பார்த்துக்கிடுங்க. ஐநூறுக்கும் கூடுதலாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஐநூறு டு அறநூறு மாடு கிட்ட வரும்னு சொல்லலாம் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ மாடு வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க மாட்டு சந்தைக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஆனால் வள்ளியூர் பக்கத்தில் இருக்கும். வள்ளியூர்லேயே வந்து நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சந்தையில் நம்ம வாங்கிக்கிறோம். அதாவது ஆடு மாடு கோழி எல்லாமே, அதாவது நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வள்ளியூர் சந்தையிலே வந்துருதுங்கிறதுனால நம்ம வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நம்ம மேலப்பாளைய சந்தைக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. மேலப்பாளைய சந்தையை ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். ஓவராலாக அந்த சந்தை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், அதாவது வியாபாரங்கள் வந்து தரமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டியே இன்றைக்கி நம்ம வந்திருந்தோம் பார்த்துக்கிடுங்க மேலப்பாளைய சந்தைக்கு. அதாவது நம்ம திங்கட்கிழமை ஆட்டு சந்தை இருக்குன்னு தான் அங்கே வந்தோம். பட்டு தவறான ஒரு இன்ஃபர்மேஷன்னால இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டு சந்தை திங்கட்கிழமை இல்லை, செவ்வாய்க்கிழமை தான் ஆட்டு சந்தை, கோழி சந்தை. திங்கட்கிழமை வந்து மாட்டு சந்தை தான் பார்த்துக்கிட்டு. அதனால் மாடு வாங்கக்கூடியவங்க வந்து திங்கட்கிழமை காலையில் ஒரு ரெண்டு டு மூணு மணிக்கு இயர்லி மார்னிங்கே வந்துருங்க. ஓகேவா? அப்போ தான் நீங்கள் ஒரு தரமான மாடுகள் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும். என்ன அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கொண்டு வந்து கட்டிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டே உள்ளே கொண்டு வந்து கட்டிடுவாங்க. வியாபாரங்கள் வந்து அதாவது திங்கட்கிழமை காலையில் மூணு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையான மாடுகள்லாம் வந்து நல்ல தரமான மாடுகளை பேரம் பேசி உங்களுடைய திறமையால் வாங்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. வெளியேருந்து கொண்டு வராங்கல்ல, அவங்ககிட்ட இருந்தால் விலையை கேட்டு நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ பெரிய சந்தை, அதில் எவ்வளோ மாடுகள் வருது போகுது, வியாபாரங்கள் எப்படி இருக்குங்கிறத ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? கொண்டு வரவங்கள்ட்ட இருந்து ஒரு சில மாடுகளோட விலையை மட்டும் நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். இந்த காளைங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபது ரூபா கேட்குறாங்க. இது எல்லாமே ஒரு தொழுவில் வந்து மொத்தமாக வியாபாரிகள் வந்து கட்டி போட்டிருக்காங்க. தேவைப்பட்டவங்க வந்து வியாபாரிகளுடைய கான்டாக்ட் நம்பர், நிற்கிற ப்ரோக்கர்ஸை கான்டாக்ட் பண்ணி அந்த மாடுகளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அந்த இதில் ரெண்டு இந்த எருமை மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல தரமான எருமை மாடு பார்த்துக்கிடுங்க. ஒன்று வந்து எண்பத்தஞ்சாயிரரூவா தொண்ணூறாயிரரூவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. இந்த தொழுவில் நிற்கிற மாடுகள் எண்ணிக்கையை பார்த்துக்கிட்டிங்கனால கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு நானூறு மாடுக்கு மேலே நிற்கும். முந்நூறு டு நானூறு மாடுங்கிறது நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக கம்மியாக தான் சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு மாடுக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த ரெண்டு எருமையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறுரூவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு எருமை. ரெண்டையும் சேர்த்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த காளையை பாருங்கள், பயங்கர காளையாக இருக்குது. இதில் அந்த தொழுவில் தான் கட்டி வச்சுருக்காங்க. இதோட ரேட்டெல்லாம் நமக்கு தெரியலை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வந்து வியாபாரி என்ன மட்டும்தான் அவங்கள்ட்ட கேட்டு நம்ம என்ன ரேட்டுங்கிறத சொல்லுவோம். அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருமே இல்லை. அதனால் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ எடுத்து வெளியூர்லேருந்து பார்க்கக்கூடியவங்க, அதாவது எந்த அதாவது சந்தையோடைய வியாபாரங்கள் எப்படி இருக்குது, சந்தையில் என்னென்ன மாடுகள்லாம் வருதுங்கிறத பார்க்குறதுக்காண்டி நம்ம அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா?
நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிர்ரு ஒன்றைக்கி இந்த பசுவை வந்து கிர்ருன்பாங்க. அதாவது இந்த மாட்டுடைய ஓனரோ மற்ற வியாபாரிகளோ இல்லை பார்த்துக்கிங்க. இல்லாட்டி அந்த விலையை கேட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது எல்லாமே வந்து ஒரு நேம் வந்து அதில் எழுதி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லாம் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டே வந்து பிடிச்சி வச்சுருக்கிறதுனால அவங்க வந்து அந்த விலையை வந்து அவங்களுடைய சிம்பிளை வந்து இந்த மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி சின்னதாக வந்து மார்க் மாதிரி பண்ணி எழுதி வச்சுருக்கிறாங்க. வந்திருக்கிறது எல்லாமே தரமான மாடுகளாக தான் இருக்குது. இந்த மாடுகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நல்ல தரமான மாடு தான். ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பெரிய சந்தையை நம்ம இன்றைக்கி தான் பார்க்குறோம் பார்த்துக்கிடுங்க. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான சந்தையை. ஏன்னா வள்ளியூரில் பார்க்கும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு ஒரு ஏக்கருக்குள்ளே தான் அந்த பிளேஸ் இருக்கும். ஒரு ஏக்கர் கூட இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சென்ட் இந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதில் தான் நம்ம ஓவராலாக நம்ம எல்லாத்தையுமே பார்ப்போம். பட் இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. இப்படி ஒரு சந்தையை வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து இது நாள் வரைக்கும் நம்ம இங்கே வந்து பார்த்ததே இல்லை பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய சந்தையை வந்து நாள் வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு. நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது பத்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இங்கே ஆடு மற்றும் கோழி சந்தை நடைபெறதுனால நாளைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக கண்டினியூவாக ஒரு ஒரு வீடியோ ஒன்று போடணும்னு வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஆட்டு சந்தை அங்கே எப்படி இருக்கும், மாட்டு சந்தையை பார்த்தாச்சு, மாட்டு சந்தையுடைய கெப்பாசிட்டியை பார்த்தாச்சு பார்த்துக்கிடுங்க. ஆட்டு சந்தையை வந்து நாளைக்கு வந்து பார்க்கணும். அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்கிறது நாளைக்கு இங்கே வந்தால் தான் தெரியும். பாருங்கள், இந்த தொழுவில் கட்டி வச்சுருக்க மாடை பாருங்கள். இதே மாதிரி ஒரு மூணு நாலு செட் இருக்குது. கம்ப்ளீட்டாக இதில் கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த காளைங்கன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு கேட்கும்போது வந்து எழுபத்தஞ்சி டு எண்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எழுபத்தஞ்சி முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லக்கூடிய ரேட்டை ரேட்டை அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். விற்கக்கூடியவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா பொருளுடைய விலையோட, அதாவது பொருளுடைய த விலையை விட கூட பத்தாயிரம் இருபதாயிரம் கூட வச்சு தான் சொல்லுவாங்க. வாங்கக்கூடியவங்களுக்கு தெரியும் அந்த பொருளை எப்படி வாங்கணும், அந்த பொருளுடைய ரேட்டு என்ன, அந்த பொருளுடைய நிலவரம் என்னென்னு அவங்களுக்கு தான் தெரியும் பார்த்துக்கிடுங்க. அவங்க வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரேட்டை வந்து அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. தேவைப்பட்டனா கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து வேறு மாடை போய் வாங்க ஆரம்பிச்சுடுவாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் வந்திருக்க மாடு எல்லாமே நல்ல தரமான மாடுகளாக தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. இந்த கிடாரி கன்றுலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு வந்து முடி முடிப்பாங்கன்னு தெரில. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது அந்த சந்தையுடைய வெளியிலேருந்து வந்து வியாபாரிகள் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மாட்டு சந்தை வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க பிரதான இருந்தீங்க. அதாவது நம்ம வள்ளியூர் சந்தை இது நாள் வரைக்கும் மாட்டு சந்தை வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதனால் வந்து இங்கே மேலப்பாளைய சந்தையை வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறோம். அதாவது மாடு வாங்கணுங்கிறவங்க வந்து திங்கட்கிழமை காலையில் ஏர்லியாக வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான மாடுகளை நீங்கள் தான் பேரம் பேரம் பேசி வாங்கிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. அவங்க சொல்கிற ரேட்டை வந்து ஒன்று ரெண்டு மாடு உள்ள விலையை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஓவராலாக வந்து சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் நான் வந்து வீடியோ போடணுங்கிறத நோக்கத்தில் தான் வந்து வந்தோம் பார்த்துக்கிடுங்க. ஒரு கன்றுக்குட்டியும் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது, அதுவும் நம்ம வாங்கிட்டோம், ஆல்ரெடி வாங்கிட்டோம். கன்றுக்குட்டியோட ரேட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கன்றுக்குட்டி ஒன்று முடித்தோம் பார்த்துக்கிடுங்க. அது வண்டியில் ஏற்றியாச்சு. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கன்றுக்குட்டிகள். ரேட்டு வந்து முடிஞ்சிருச்சு. என்ன ரேட்டுன்னு கேட்கும்போது முடிஞ்சிருச்சுண்ணே விலை வந்து முடிஞ்சிட்டேன்னா அவங்க விலையை சொல்ல மாட்டாங்க பார்த்துக்கிடுங்க.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம வள்ளியூர் மாட்டு சந்தை வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதாவது வள்ளியூர் மாட்டு சந்தை வந்து சனிக்கிழமை காலையில் அதிகாலையில் மூணு மணிக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக நம்ம இந்த வாரம் வந்து வள்ளிக்க வள்ளியூருடைய மாட்டு சந்தை வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். அதாவது மாடு வாங்கக்கூடியவங்க வந்து மேலப்பாளைய சந்தையில் நீங்கள் தாராளமாக வந்து வாங்கலாம். வள்ளியூர் சந்தையிலையும் தாராளமாக வந்து வாங்கலாம். மேலப்பாளைய சந்தை வந்து திங்கக்கிழமை மாட்டு சந்தை. வள்ளியூர் சந்தை வந்து வே சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் ஒரு மூணு மணி நாலு மூணு மணி ரெண்டு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி தான் மேலப்பாளையத்தில் வந்து திங்கக்கிழமை காலையில் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வந்து சண்டை அதாவது சந்தை வந்து ஸ்டார்ட் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம வீடியோ கம்ப்ளீட்டாக கண்டினியூவாக பாருங்கள். சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.